விவசாயிகளுக்கு வணக்கம். வாழ்க வளமுடன். அக்ரி இன்ஜினியரிங், மதுரை மாவட்டம் மேலூர். விவசாய கருவிகள் செய்கிறோம். அதில் ட்ரேடிங் பண்ணுறோம். இது வந்து 7.5 HP power weeder. 1 litre பெட்ரோலுக்கு 1.25 மணி நேரம் ஓடும். 4 stroke engine. இதில் வரக்கூடிய பொருள் வந்து ஒரு பெரிய ரிஜர், 32 ஜே பிளேடு, ரெண்டு டிஸ்க்கு, ரெண்டு டயரு, 1 இயர் வாரண்டி. அப்படி சுற்றி வாங்க. 1 year warranty. First gear, second gear, reverse gear. First gear, second gear, reverse gear, மூணு கீரு. பிடிஓ கனெக்ஷன் இருக்குது. பிடிஓவில் எல்லாமே மாட்டி ஓட்டிக்கலாம். அதாவது தண்ணி பம்பு, ஸ்ப்ரேயரு எல்லாம் மாட்டி ஓட்டிக்கலாம். பிடிஓ கனெக்ஷன் இருக்குது. First gear, second gear, reverse gear. அதாவது நியூட்ரல் வச்சுட்டு இந்த லிவரை அமுக்கி பிடிச்சிங்கன்னா, வலது கை போகிற லிவரை அமுக்கி பிடிச்சிங்கன்னா ரிவர்ஸில் வரும். ஃபஸ்ட்டு கீரு முன்னாடி, ரெண்டாவது கீரு பின்னாடி போட்டுட்டு கீரை போட்டுட்டு கிளச்சை பிடிச்சிக்கிட்டு ஃபஸ்ட்டு கீரு முன்னாடி, செகண்ட் கீரு பின்னாடி, ரிவர்ஸ் கீருனா நியூட்ரல் வச்சிடணும். நியூட்ரல் வச்சுட்டு இந்த லிவரை அமுக்கி பிடிக்கணும். லிவர் அமுக்கி பிடிச்சா ரிவர்ஸில் வரும். Right, first gear, second gear, reverse gear. இதோட விலை வந்து 24,500 ரூபா. 1 year warranty, all India delivery. இதில் வந்து இன்ஜின் ஆயில் இல்லாமல் வரும். 600 ml engine oil ஊற்றி ஓட்டிக்கணும். கீர் ஆயில் இல்லாமல் வரும். கீர் ஆயில் வந்து 1 லிட்ரு 700 ml ஊற்றி ஓட்டிக்கணும். அவ்வளோதான். அதே போல் 32 பிளேடும் தனித்தனியாக வரும், மாட்டி ஓட்டிக்கணும். வண்டி வாடகை நீங்கள் கட்டி எடுத்துக்கணும். அதாவது பெட்டியோடு அனுப்பி விட்டுருவோம். நீங்கள் சொல்கிற ஊருக்கு வண்டியை அனுப்பி விட்டுருவோம். வண்டி வாடகை நீங்கள் கட்டி எடுத்துக்கணும். வண்டியை அசம்பிளி பண்ணி ஓட்டிக்கணும். இங்கேயே வந்து நேரில் வந்து வாங்குற மாதிரி இருந்தாக்கா நாங்கள் எல்லாமே மாட்டிக்கிட்டு ஓட்டி தருவோம். காசு கூட வரும் நேரில் வந்து வாங்கினா. நீங்கள் கேட்குற ஊருக்கு அப்படியே டிரான்ஸ்போர்ட் அனுப்பி விட்டா 24,500, ஒரு வருஷம் வாரண்டி, 7.5 HP வண்டி. அதான் பவர் இல்லை. தேவைப்படுற விவசாயிகள் கூப்பிடலாம். நன்றி, வணக்கம்.